Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம urulaikilangu masala தான் நம்ம செய்ய போகிறோம். அது ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நம்ம சூடு போனதும் தோலை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். நமக்கு ஆயில் சூடாயிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் சின்ன சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுறலாம். சின்ன வெங்காயம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வர மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு நமக்கு மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு கையில் மொபைலை வச்சுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் நல்லா கலந்து விடுறதை வந்து வீடியோவில் காட்ட முடியலை. நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு உருளைக்கிழங்கோட அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். பாருங்கள், urulaikilangu masala நமக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த urulaikilangu masala நமக்கு வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், அதாவது தாளிச்ச சாதம் அனைத்துக்குமே நமக்கு நல்ல பொருத்தமாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு urulaikilangu masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.